இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு டிஃபன் சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பருப்பு கழுவி எடுத்துருக்கேங்க, துவரம் பருப்பு. அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது கூடவே கொஞ்சம் பருப்பு பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். கேஸ்டர் ஆயிலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். வெண்பொங்கலுக்கு நான் ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். அரிசி எடுத்த கிளாஸ்லேயே பருப்பு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கிறலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு அரிசி கழுவி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ அது கூடவே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், 2 மூணாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு அரிசி கழுவி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நெய்யில் நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டோங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் வெண்பொங்கலுக்கு. 1 2 3 4, 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. வெண்பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கொப்பை சாதம் நல்லா கொதிக்க தொடங்கிருச்சுங்க ரைஸு. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம்.
இப்போ பருப்பு இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வேக வச்சுக்கணுங்க. நல்லா மலர்ந்து இருக்கணும். இப்படி நசுக்கணும். இப்படி விரல் பட்டால் நமக்கு நசுக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு மலர்ந்துருக்கணும் பருப்பு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் பருப்பு வேகும்போதுமே நான் ஜீரகம் போட்டு வேக வச்சேன். இருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகம் தாளிக்கும் போது போட்டால் வாசனையாக இருக்கும். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. அது கூடவே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். அது நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா நமக்கு சாம்பார் தூளே காரம் போதும்னா நீங்கள் அதோட போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் 1/4 ஸ்பூன். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். அதிகம் பருப்பு குழையாமல் இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பருப்பு மலர்ந்து வந்தால் போதும், அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். ரொம்பயும் தண்ணியாக வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்ல திக்னஸாக வச்சு பொங்கலுக்கு சாப்பிடும்போது சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ கொதி வரட்டும். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்குங்க. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்களா, சூப்பராக ஒரு அருமையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணுங்க பொங்கலுக்கு இந்த சாம்பார். நல்லா பருப்பு குழையாமல் நல்லா நான் சொன்ன மாதிரி மலர்ந்து இருக்கணும், பருப்பும் குழையாமல் இருக்கணும். அப்போ ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க இந்த டிஃபன் சாம்பார். இப்போ இதை நம்ம இறக்கிக்கிறலாம்.
பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம நெய் எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ நமக்கு விருப்பப்பட்டால் இதில் நெய் சூடாக்கி சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறது நம்மளுடைய விருப்பம்தாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா டேஸ்ட்டு வேணும்னா அதெல்லாம் நம்மளாக சேர்த்துக்கிறதாங்க, ஆப்ஷன் தான். இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சம் நெய் சூடாக்கி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் எண்ணெய் நெய் ஊற்றி தான் நம்ம அரிசி பொங்கல் வேக வச்சோம். இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க இந்த வெண்பொங்கல் பிகினர்ஸ் கூட. இதில் நம்ம கொஞ்சம் மல்லியெல்லாம் தூவி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான டிஃபன் சாம்பாரும் வெண்பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சட்னி கூட வேண்டாங்க, இந்த சாம்பார் ஒன்றே போதுங்க நமக்கு பொங்கலுக்கு. சிம்பிளான ரெசிபி தான், பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.